வின்டர் கிளைமேட்னால கோகனட் ஆயில் ஃப்ரீஸ் ஆகிடுச்சு. அப்படியே வெளியே கொண்டு வெயிலில் வச்சிடலாம் கொஞ்ச நேரம்னு போனால் நானே பார்த்து ஷாக் ஆகிட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள்.
மணி 10 ஆகுது. மழை பெய்யுது லைட்டாக. ஓ நனையுது. ஐயோ, இப்போ தான் ஒரு பெரிய போராட்டத்துலேருந்து வந்திருக்கேன். காய்ச்சல்லாம் சரியாகி, அதனால் உள்ளாடி ஓடிடலாம். கட்டன் கிழிஞ்சி தொங்குது. அப்படியே நம்ம சின்ன கடனை போய் பார்க்கலாமா?
கிளைமேட் செம்மையாக இருக்குது. நான் இன்றைக்கி என்ன வச்சுருக்கேன்னா வாழைக்காய் கூட்டு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஃபிஷ் வச்சுருக்கேன். ஃபிஷ் என்னென்னா கோஃபர்ன ஃபிஷ். அது தமிழில் என்ன நேம்னு எனக்கு தெரியல. ஒரு மணி நேரம் தாங்க. மழை வந்ததும் தெரியல, போனதும் தெரியல. வெயில் சுள்ளுன்னு அடிச்சுட்டு திரும்ப ட்ரெஸ் எல்லாம் கொண்டு காய போட்டுட்டு எடுக்க போயாச்சு. எடுத்து குளிர்ந்த காற்று இருந்தாலுமே நல்ல சூடு. அதனால் டவல் போட்டுட்டு போய் எல்லாம் எடுத்துகிட்டு வரும்போது அப்படியே கிளாத் ட்ரையர்லேயும் ட்ரெஸ் போட்டிருந்தேன். அதையும் சேர்த்தே இழுத்துட்டு வந்துட்டேன். இன்னொரு வாட்டி வெளியே போக என்னால் முடியாது. நைட் டின்னருக்கு எனக்கும் என் ஆத்துக்காரருக்கும் நான் வந்து சப்பாத்தி ரெடி பண்ணி வச்சிருந்தேன். ஆனால் என் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நூடுல்ஸ் தான் வேணுமா. அதனால் கேப்சிகம் எக்கெல்லாம் போட்டு நூடுல்ஸ் பண்ணேன். எங்களுக்கு சப்பாத்தியும் பன்னீர் கிரேவியும் பண்ணேன். உங்கள் வீட்டில் என்ன டின்னர்னு கீழே கமெண்ட் சொல்லுங்கள். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப் பண்ணிக்கோங்க. நூடுல்ஸ்க்கு எக் ஃப்ரை பண்ணும்போது இந்த மாதிரி ஆன பிறகு தான் நூடுல்ஸ் போடணும். சிலர் வந்து லைட்டாக போட்டுட்டு அப்படியே ஊற்றிடுவாங்க. அது வந்து வித்தியாசமாக மேலே வந்து நிற்கும் தெரிஞ்சு நின்ன மாதிரி எக்கு. ஆனால் அப்படி பண்ணாதீங்க, இந்த மாதிரி பண்ணுங்க, அது நல்லாயிருக்கும் டேஸ்ட். நான் எப்போவுமே நூடுல்ஸ் மசாலா கொடுத்துருப்பாங்கல்ல பேக்குள்ளால, அதுவும் ப்ளஸ் வந்து கறி மசாலா கொஞ்சம் சேர்த்துப்பேன். கூடவே பெப்பர் கொஞ்சம் சேர்ப்பேன். அப்புறம் கொஞ்சோண்டு சால்ட்டு. அவ்வளோதான், நம்ம நூடுல்ஸ் ரெடி ஆயிரும். அடுத்து பன்னீர் மசாலா ரெடி பண்ணலாம். நான் பாதாம் ஊற போட்டு வச்சிருக்கேன். கேஷ்யூ நட் என்கிட்ட இல்லை, அதனால் அதை போட்டிருக்கேன். அப்புறம் எல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அப்படியே ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படியே சைடில் கிச்சனில் க்ளீன் பண்ணிட்டேன். அப்புறம் மசாலாவில் பன்னீர் போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். அவ்வளோதான். பெண்களுக்கு எப்போவுமே தைரியம் ஜாஸ்தி. என்ன பிரச்சனை வந்தாலும் வாழ்க்கையில் எதிர்த்துன்னு போராடி வெற்றி பெறுங்கள். ஓகேவா? பாய்.